இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வழிப்பறி கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட வட மாநிலத்தை சேர்ந்த 3 பேர் கைது. 6 லட்சம் மதிப்பிலான நகைகள் பறிமுதல். திருவள்ளுவருக்கு காவி, தமிழக ஆளுநர் சங்கி என நிரூபித்துள்ளார். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி ஆவேசம்.
திருவள்ளுவர் சிலைக்கு காவி உடை அணிவித்து தன்னை சங்கி என ஆளுநர் ரவி நிரூபித்துள்ளார் என தெரிவித்த புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, அவதார புருஷன் என தன்னை கூறி மனநல பாதித்தவர் போல் பிரதமர் மோடி உளறி வருவதாக விமர்சனம் செய்துள்ளார். இதுகுறித்து நாராயணசாமி அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது காங்கிரஸ் கூட்டணி கட்சி இஸ்லாமியர்களை ஆதரிக்கும் என்றும், அதேபோல் தீவிரவாதத்தை ஆதரிக்கும் கட்சி எனவும், இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோவிலை இடிப்பார்கள் என பொய்யான குற்றச்சாட்டை கூறி பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்கிறார் என தெரிவித்தார். நான் அவதார புருஷன் என மோடி கூறி மனநலம் பாதித்தவர் போல் உளறி வருகிறார். மேலும் உத்தரப்பிரதேசத்தில் 2019ஆம் ஆண்டு அதிக தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்ற நிலையில் இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி 35 இடங்களில் வெற்றி பெறும், அதேபோல் 400 இடங்களில் வெற்றி பெறும் என மோடி கூறி வருவது இந்த தேர்தலில் எடுபடாது. 300 இடங்களுக்கு மேல் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்றும் பாஜக 200 இடங்களில் கூட வெற்றி பெறாது என கூறினார். தமிழக ஆளுநர் ரவி சர்ச்சை கூறிய கருத்துக்களை மக்களிடையே பேசி வருகிறார். அவர் அத்துமீறல், ஜனநாயகத்தை மதிக்கவில்லை என்று எல்லாம் குறித்து உச்சநீதிமன்றம் அவரை சாடிய போதும் அவர் இன்னும் திருந்தவில்லை. ஆளுநர் ரவி திருவள்ளுவர் தினத்தை கொண்டாடியுள்ளார், அது தவறில்லை. ஆனால் ஆளுநர் திருவள்ளுவர் படத்திற்கு காவி உடையை அணிவித்து தன்னை சங்கி என நிரூபித்துள்ளார். தமிழ் மொழியை கொச்சப்படுத்த வேண்டும் என இந்த சர்ச்சையான வேலையை ஆளுநர் செய்து வருகிறார். அவருக்கு தூண்டுதலாக இருப்பது அமித்ஷா மற்றும் மோடி என்ற அவர், ஆளும் எதிர்க்கட்சி மாநிலங்களுக்கு ஆளுநர்களை வைத்து தொல்லை கொடுப்பது மோடிதான். அதற்கு முதலில் பலியானவர் நான் தான். இதற்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் காலம் விரைவில் வந்துவிடும் என்றும், RSS சித்தாந்தத்தை படிப்படியாக தமிழகத்தில் ஆளுநர் ரவி புகுத்தி வருவதாக குற்றம் சாட்டிய அவர், பாஜக தமிழகத்தில் படும் தோல்வி அடையும் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், பாஜக கூட்டணியில் உள்ள புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி இன்று வரை மாநில அந்தஸ்து பெற முடியவில்லை, அதற்கான முயற்சியும் எடுக்கவில்லை. இப்போது 2024 காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற்றுத் தருவோம் என கூறியுள்ளோம். அதன்படி இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தவுடன் 3 மாதங்களில் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற்றுத்தரப்படும் என பேசிய அவர், கிரண்பேடி தமிழிசை போல்தான் தற்போது பொறுப்பு துணை நிலை ஆளுநர் CP Radhakrishnan செயல்படுவதாகவும், ஆளுநர் அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு முதலமைச்சர் அமைச்சர்கள் மீது கவனம் செலுத்தாமல் கொம்யூன் பஞ்சாயத்து நகராட்சி அழைத்து கூட்டம் போடுகிறார். அவருக்கு ஆட்சி அதிகாரிகள் மீது கருத்து இருந்தால் எழுத்துப்பூர்வமாக அமைச்சர் முதலமைச்சருக்கு கடிதம் அனுப்பலாம். ஆனால் நேரடியாக தலையிடக்கூடாது என்றும் துணைநிலை ஆளுநர் கஞ்சா விற்பனை முற்றிலுமாக 3 மாதங்களில் ஒழிக்கப்படும் மற்றும் குப்பை அள்ளும் விவகாரத்தில் ஊழல் தொடர்பான தலையீடு வரவேற்கத்தக்கது என பேசினார். நிர்வாகத்தை குறித்து முதலமைச்சர் ரங்கசாமிக்கு கவலை இல்லை, ஊழல் செய்வதில்தான் குறியாக உள்ளார் என்றும் புதுச்சேரியில் திருவிழா, திருமணம் மற்றும் வார இறுதி நாட்களில் கூட்ட நெரிசல் அதிகமாக உள்ளது. மாற்றுப்பாதை அமைக்கும் திட்டம் எதுவும் இந்த ஆட்சியர்களிடம் இல்லை. சில இடங்களில் மேம்பாலங்கள் கட்டினால்தான் போக்குவரத்து சரி செய்ய முடியும். இந்த கூட்ட நெரிசல் காரணமாக உள்ளூர் மக்கள் பெரிதளவில் பாதிக்கப்படுகின்றனர் என தெரிவித்துள்ளார்.
விழுப்புரம் பகுதியில் தொடர் வழிப்பறி கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த கொள்ளையர்களை விழுப்புரம் போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து 6.5 லட்சம் மதிப்புள்ள நகை, பணம், பொருட்களை பறிமுதல் செய்தனர். விழுப்புரம் நகர பகுதிகளில் கடந்த சில மாதமாக நடந்து செல்லும் பெண்களிடம் நகை பறிப்பு, வங்கிகளில் இருந்து பணம் எடுத்துக்கொண்டு வெளியே வருபவர்களின் கவனத்தை திசை திருப்பி பணத்தை பறித்து செல்வது போன்ற குற்றச் செயல்கள் நடந்து வந்தன. இந்த குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்களை பிடிக்க மாவட்ட SP Deepak Swatch உத்தரவின் பேரில் விழுப்புரம் DSP Suresh மேற்பார்வையில் மேற்கு காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ஆனந்தராசன், பாண்டியன் மற்றும் போலீசார் அடங்கிய தனிப்படை அமைக்கப்பட்டது. இந்த தனிப்படை போலீசார் கடந்த சில நாட்களாக விழுப்புரம் பகுதியில் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் நேற்று விழுப்புரம் சென்னை நெடுஞ்சாலையில் தனிப்படை போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த 3 பேரை சந்தேகத்தின் பேரில் மடக்கி பிடித்து விசாரித்ததில் அவர்கள் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டது தெரிய வந்தது. அவர்களிடம் போலீசார் விசாரணை செய்ததில் 3 பேரும் உத்தரப்பிரதேச மாநிலம் அம்ரோஹாவை சார்ந்த சதாப், இர்பான், புதுடெல்லி ராஜீவ் நகரை சேர்ந்த அலாவுதீன் என விசாரணையில் தெரிய வந்தது. இவர்கள் 3 பேரும் கடந்த 3/8/2023 அன்று விழுப்புரம் 4 முனை சந்திப்பு அருகில் உள்ள டீ கடை முன்பு நிறுத்தப்பட்டிருந்த விக்கிரவாண்டி ஆசூரை சேர்ந்த ஆறுமுகம் என்பவரின் இருசக்கர வாகன பெட்டியை திறந்து அதிலிருந்து 2,15,000 கொள்ளையடித்ததும், கடந்த 6/4/2024 அன்று மாலை விழுப்புரம் பாப்பான்குளம் சிவன் கோவில் அருகே நடந்து சென்ற Villupuram Chennai main road RP Nagar பகுதியை சேர்ந்த சுப்பிரமணியன் மனைவி கீதா கழுத்தில் அணிந்திருந்த 6 பவுன் சங்கிலியை பறித்து சென்றதும், கடந்த சில மாதங்களுக்கு முன்பு விழுப்புரம் காமராஜர் வீதியில் உள்ள ஒரு நகைக்கடையில் நகை வாங்குவது போல் நடித்து அங்கிருந்த ஊழியர்களின் கவனத்தை திசை திருப்பி 13 பவுன் நகையை அபேஸ் செய்திருப்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து சதாப், இர்பான், அலாவுதீன் என்கிற அலி ஆகிய 3 பேரையும் போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து 10 பவுன் நகைகள் மற்றும் 1,40,000 ரொக்கம், 3 செல்போன்கள் மற்றும் ஒரு மோட்டார் சைக்கிள் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். இவற்றின் மொத்த மதிப்பு 6.5 லட்சம் ஆகும். பின்னர் கைதான 3 பேரையும் போலீசார் விழுப்புரம் மாஜிஸ்திரேட்டு கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இவர்கள் மீது தமிழகத்தில் கும்மிடிப்பூண்டி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வழிப்பறி கொள்ளை வழக்குகளும் மற்றும் விஜயவாடா, குண்டூர், டெல்லி, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட இடங்களிலும் பல்வேறு குற்ற வழக்குகள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. விழுப்புரம் பகுதியில் தொடர் வழிப்பறி கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட வட மாநில கொள்ளையர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை இந்திய கடற்படையின் கிழக்கு கடற்படை பிரிவு தளபதி துணை அட்மிரல் ராஜேஷ் பெண்டார்கர் சட்டசபையில் உள்ள முதலமைச்சர் அலுவலகத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். அப்போது காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் கடலில் மீன்பிடிக்கும் போது இலங்கை கடற்படையினால் கைது செய்யப்படும் சம்பவம் அடிக்கடி நடைபெற்று வருகிறது. இதற்கு நிரந்தர தீர்வு காண்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கடற்படையின் செயல்பாடுகள் மற்றும் முக்கியத்துவம் குறித்த கல்வியை புதுச்சேரியில் உள்ள பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு கடற்படையின் மூலமாக கற்பிக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் இந்திய கடற்படை தினத்தை புதுச்சேரியில் சிறப்பாக நடத்த ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி இந்திய கடற்படையின் கிழக்கு கடற்படை பிரிவு தளபதியை கேட்டுக்கொண்டார். இந்த சந்திப்பின் போது புதுச்சேரி தலைமை செயலர் சரத் சௌகான், தமிழகம் மற்றும் புதுச்சேரி கடற்படை அதிகாரி ரவிக்குமார் திங்ரா மற்றும் கடற்படை அதிகாரிகள் உடனிருந்தனர். மாவீரன் காடுவெட்டி குருவின் 6ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி வன்னியர் சங்கம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாவீரன் காடுவெட்டி குருவின் 6ஆம் ஆண்டு நினைவு தினம் புதுச்சேரி மாநில வன்னியர் சங்க சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதனை ஒட்டி அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த குருவின் படத்திற்கு புதுச்சேரி மாநில பாட்டாளி மக்கள் கட்சி புதுச்சேரி மாநில அமைப்பாளர் கணபதி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் பாமக நிர்வாகிகள் மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார்கள். தொடர்ந்து 500க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோன்று வன்னியர் சங்க மாநில பொருளாளர் நரசிம்மன் தலைமையில் லாஸ்பேட்டையில் குருவின் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதனை ஒட்டி அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த குருவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதேபோன்று புதுச்சேரி அரியாங்குப்பம் இளைஞரணி செயலாளர் LG Sekar தலைமையில் குருவின் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த குருவின் உருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தியதுடன் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிகளில் புதுச்சேரி மாநில பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த மாநில தொகுதி நிர்வாகிகள் மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் கணபதி செட்டிக்குளம் சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையத்தில் காசநோய்க்கான தடுப்பூசி செலுத்தும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் கணபதி செட்டிக்குளம் சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையத்தில் காசநோய்க்கான தடுப்பூசி செலுத்தும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பெண் சுகாதார மேற்பார்வையாளர் ஷகிலா வரவேற்புரையாற்றினார். இந்த முகாமில் தலைமை மருத்துவ அதிகாரி மேரி ஹெப்சிபாய் தலைமை தாங்கினார். மருத்துவ அதிகாரி வினோதினி பொதுமக்களிடையே காசநோய் தடுப்பூசியின் முக்கியத்துவம் பற்றி எடுத்துரைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். சுகாதார உதவியாளர் மதிவாணன் மற்றும் கிராமப்புற செவிலியர் திருப்பம்மாள் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆஷா ஊழியர் பச்சையம்மாள் மற்றும் தரவு நுழைவு ஆபரேட்டர் கேசவன் அவர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த முகாமிற்கு திரளான பொதுமக்கள் வருகை தந்து பயன்பெற்றனர். மும்மொழி நாயக்கன் குப்பத்தில் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் அக்னி வசந்த 28வது திருவிழாவை முன்னிட்டு தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் நவமால் காப்பேர் மதுரா மும்மொழி நாயக்கன் குப்பத்தில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த 28வது பிரம்மோற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கடந்த 12ஆம் தேதி அன்று கொடியேற்று விழா நடைபெற்ற நிலையில் ஒவ்வொரு நாளும் சுவாமி மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு அம்மன் திருவீதி உலா நடைபெற்று வந்தன. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக நேற்று தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக அம்மனுக்கு காலை அபிஷேக ஆராதனையும் மதியம் படுகள உற்சவ நிகழ்ச்சியும் அக்னிகுண்டம் வளர்த்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்ற நிலையில் அதனைத் தொடர்ந்து தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு தீ மிதித்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் மணிமேகலை சின்னத்தம்பி உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மும்மொழி நாயக்கன்குப்பம் கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி மாவட்ட சாலை பாதுகாப்பு குழு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் மாவட்ட ஆட்சியரக கருத்தரங்க கூடத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், ஏனாம் மண்டல நிர்வாகி முனுசாமி, மாஹி மண்டல நிர்வாகி மோகன்குமார், மாவட்ட துணை ஆட்சியர் வினயராஜ், காவல் கண்காணிப்பாளர் செல்வம், பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர்கள் பாலசுப்ரமணியம், சுந்தர்ராஜ், மண்டல போக்குவரத்து அலுவலர் அங்காளன், நலவழித்துறை பொது சுகாதாரம் துணை இயக்குநர் ரகுநாதன், உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ், காவல்துறை, பொதுப்பணித்துறை, போக்குவரத்து துறை, உள்ளாட்சித்துறை, பொது சுகாதாரம், வருவாய்த்துறை உள்ளிட்ட துறைகளின் அதிகாரிகள் மற்றும் லாரி உரிமையாளர்கள், சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் சாலை பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு பல்வேறு வகையான செயல்பாடுகளை முன்னெடுத்து செல்வது தொடர்பாக விவாதிக்கப்பட்டது. புதுச்சேரியில் தற்போதுள்ள போக்குவரத்து சூழ்நிலை, சாலை ஆக்கிரமிப்புகள் அகற்றுவதை தீவிரப்படுத்துவது, சாலை விதிமீறல்களில் ஈடுபடுவோர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது, போக்குவரத்திற்கு இடையூறாக சாலையோரங்களில் பதாகைகள் வைப்பதை தடுப்பது, நிலுவையில் உள்ள சாலை மேம்பாட்டு பணிகளை விரைந்து முடிப்பது, சாலை பாதுகாப்பிற்கு தேவையான நிதி ஆதாரம், பொலிவுறு நகர திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படும் பணிகளின் விவரம், இருசக்கர வாகனம், கார் வாடகை மற்றும் ஆட்டோ நிறுத்தங்களுக்கான கட்டுப்பாடு, ஊழியர்களை தலைக்கவசம் அணிய செய்ய நிறுவனங்களை வலியுறுத்துவது ஆகியவை குறித்து இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. மேலும் இந்த கூட்டத்தில் சாலையோர ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணி தொடர்ந்து நடைபெறும் என்றும், சாலையோர வாய்க்கால் பணிகள் விரைந்து முடிக்கப்பட்டு போக்குவரத்துக்கு ஏதுவாக ஒழுங்குபடுத்தப்படும் என்றும், சட்டவிரோத ஹார்டிங்குகளும் அகற்றப்படுவதையும், பேனர்கள் மற்றும் ஹார்டிங்குகளின் கட்டமைப்பின் தரத்தன்மையை தகுதி வாய்ந்த பொறியாளர்களிடமிருந்து சான்று பெற்று தர வேண்டும், இல்லாத பட்சத்தில் அவை அகற்ற நடவடிக்கை மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா தீவிர ஹிந்துத்துவவாதியாக வாழ்ந்தார் என மத்திய அமைச்சர் எல் முருகன் காரைக்காலில் பேட்டி. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ தர்பானேஸ்வரர் தேவஸ்தானத்தில் அமைந்துள்ள சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் மத்திய இணையமைச்சர் முருகன் இன்று சுவாமி தரிசனம் செய்தார். தரிசனத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்த தேர்தல் வரலாறு படைக்கக்கூடிய தேர்தல் எனவும், இது தமிழ்நாட்டில் உள்ள அனைவருக்கும் ஆச்சரியத்தை அளிக்கக்கூடிய தேர்தலாக இருக்கும் எனவும் அவர் தெரிவித்தார். பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய தேர்தலாக இருக்கும் எனவும் தெரிவித்தார். பாரதிய ஜனதா கட்சிக்கு மோடி இருப்பதாகவும், மோடி மீது மக்கள் அதிக நம்பிக்கை வைத்துள்ளதாகவும், அதனால் வரும் 4ஆம் தேதி மாபெரும் வெற்றியை சந்திக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா தீவிர ஹிந்துத்துவவாதியாக வாழ்ந்தார் என அண்ணாமலையின் கருத்து குறித்து கேள்வி எழுப்பிய போது, ஜெயலலிதா தீவிர ஹிந்துத்துவவாதியாக தான் இருந்தார் எனவும், அதிக கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்தியதாகவும், பல கோவில்களை புனரமைத்ததாகவும், எனவே அவர் தீவிர ஹிந்துத்துவவாதியாக தான் வாழ்ந்தார் என தெரிவித்தார். திருவள்ளுவரை உலக அளவில் எடுத்துச் சென்றது பாரதிய ஜனதா கட்சி எனவும், திருவள்ளுவருக்கு உலகம் முழுவதும் கலாச்சார மையம் அமைக்க உள்ளதாக தேர்தல் அறிக்கையில் தெரிவித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஆமா, அவங்க ஒரு சிறந்த இந்துத்துவவாதியாக தான் இருந்திருக்கிறார்கள். அவர் பல கோயில்களுக்கு அவங்க வந்து கும்பாபிஷேகம் பண்ணி வைத்தார்கள், பல கோயில்களை புனரமைத்தார்கள். ஒரு தீவிர இந்துவாக தான் அவர் வாழ்ந்திருந்தார்கள்.
காடுவெட்டி குருவின் 6ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி புதுச்சேரி வன்னியர் சங்க பேரியக்க தலைவர் செந்தில் கவுண்டர் தலைமையில் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மறைந்த வன்னியர் சங்க தலைவரான காடுவெட்டி குருவின் 6ஆம் ஆண்டு நினைவு தினம் புதுச்சேரி வன்னியர் சங்க பேரியக்கம் சார்பில் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி கவுண்டன்பாளையம் பகுதியில் புதுச்சேரி வன்னியர் சங்க பேரியக்க தலைவர் செந்தில் கவுண்டர் தலைமையில் மாவீரர் குருவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருவாண்டார்கோவில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய 62ஆம் ஆண்டு தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீ மிதித்து சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருவாண்டார்கோவில் பகுதியில் அமைந்திருக்கும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய 62ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த 14ஆம் தேதியன்று தொடங்கிய இந்த நிகழ்ச்சியானது ஒவ்வொரு நாளும் சுவாமி மின் அலங்காரத்துடன் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் ஒவ்வொரு நாளும் இரவு சுவாமி மின் அலங்காரத்துடன் வீதியுலா நடைபெற்றது. இதில் கடந்த புதன்கிழமை அன்று திருக்கல்யாண உற்சவம், அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக நேற்று தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு தீ மிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இதில் ஊர் பொதுமக்கள் மற்றும் சுற்று வட்டார கிராமத்திலிருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டு தீமிதி திருவிழாவை கண்டுகளித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருவாண்டார்கோவில் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். தான் சிறுக சிறுக சேர்த்த பணத்தை கொண்டு போஸ்ட் ஆபீஸில் சேமிப்பு கணக்கு தொடங்கிய 5ஆம் வகுப்பு மாணவிக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது.
புதுச்சேரி முதலியார்பேட்டை சேர்ந்த லட்சுமி நாராயணன் லட்சுமி ஆகியோரின் மகள் ரிஷ்விதா 5ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் தனது சிறு வயதிலிருந்து தங்கள் பெற்றோர் தனக்கு கொடுக்கும் தனிச்செலவுக்கான 5 ரூபாய் நாணயத்தை மட்டும் சிறுக சிறுக சேர்த்து 3000 ரூபாய் சேர்த்து வைத்துள்ளார். அந்த பணத்தை தபால் நிலையத்தில் கொடுத்து சிறு சேமிப்பு கணக்கை துவங்க திட்டமிட்டார். அதன்படி தனது பெற்றோர்கள் மற்றும் சகோதரியுடன் முதலியார்பேட்டை தபால் நிலையத்தை சென்று 3000 ரூபாய் நாணயத்தை கொடுத்து தனது பெயரில் தனி சிறு சேமிப்பு கணக்கை தொடங்கினார். இந்த முயற்சியை பாராட்டி மற்றவர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி சாதனை புரிந்த மாணவி ரிஷ்மிதாவை முதலியார்பேட்டையை சார்ந்த சமூக சேவகரும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளருமான வெற்றிச்செல்வம் பாராட்டி கௌரவப்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் முதலியார்பேட்டை தபால் நிலைய அதிகாரிகள் தாமோதரன், துணை அதிகாரி சாருமதி, மாணவியின் சகோதரி செல்வி, துளசி ஆகியோர் உடனிருந்தனர். சிறுமியின் சிறு சேமிப்பு திட்டத்தால் தபால் நிலையத்தில் இருந்த வாடிக்கையாளர்களும் பொதுமக்களும் அதிகாரிகளும் வெகுவாக பாராட்டினர். ஏம்பலம் அருள்மிகு ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீ பஞ்ச பாண்டவர் சமேத ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தீ மிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். புதுச்சேரி மாநிலம் நட்டப்பாக்கம் கொம்யூன் ஏம்பலம் அருள்மிகு ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீ பஞ்சபாண்டவர் சமேத ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் நேற்று தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கடந்த 16ஆம் தேதி தொடங்கிய விழாவானது 11 நாட்கள் பிரம்மோற்சவ விழாவாக நடைபெறுகிறது. இதில் ஒவ்வொரு நாளும் சுவாமி மின் அலங்காரத்துடன் வீதியுலா நடைபெற்றது. இதில் முக்கிய நிகழ்வாக நேற்று தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீ மிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இதனைத் தொடர்ந்து இரவு வான வேடிக்கையுடன் சுவாமி வீதியுலா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமகாந்தன், சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாக அதிகாரி குமரேசன், நிர்வாக குழு தலைவர் பன்னீர்செல்வம், துணைத் தலைவர் உமா முருகன், செயலாளர் செல்வம், பொருளாளர் ஜனார்த்தனன், உறுப்பினர் பழனிவேலு மற்றும் ஏம்பலம் கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடைபெறும் தேசிய கிக் பாக்ஸிங் போட்டிக்கு புதுச்சேரி வீரர்கள் பயணம். மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள பலேவாடி ஸ்ரீ சிவ சத்ரபதி சிவாஜி உள்விளையாட்டு அரங்கத்தில் தேசிய கிக் பாக்ஸிங் போட்டி மே மாதம் 21ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதில் புதுச்சேரி வாக்கோ கிக் பாக்ஸிங் அசோசியேஷன் மற்றும் புதுச்சேரி மாநிலம் லாஸ்பேட்டை பகுதியில் உள்ள எலக்ட் கிக் பாக்ஸிங் அகாடமியில் இருந்து தேசிய பயிற்சியாளர் கிருஷ்ணராஜ் மற்றும் பயிற்சியாளர் தினேஷ் தலைமையில் 15 மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். அவர்களுக்கான வழி அனுப்பும் விழா புதுச்சேரி லாஸ்பேட்டை எலைட் கிக் பாக்ஸிங் அகாடமியில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மக்கள் சேவை மையத்தின் தலைவர் மற்றும் முன்னாள் எல்லை பாதுகாப்பு படை வீரர் டாக்டர் சசிகுமார் அவர்கள் மற்றும் புதுச்சேரி மாநில சமூக பேரமைப்பு கூட்டமைப்பின் தலைவர் டாக்டர் இளங்கோவன் அவர்கள் மற்றும் சாஃப்ட் பால் தேசிய கோச் அருள் அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சிறப்புரையாற்றி வழி அனுப்பி வைத்தனர்.
இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு ஏற்பாடுகளை சங்கத்தின் பொதுச் செயலாளர் குப்புசாமி அவர்கள் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் ராஜமாணிக்கம், கலியபெருமாள் மற்றும் பயிற்சியாளர் அனுஷ் அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சிகளை வழிநடத்தினர். நிகழ்ச்சியின் இறுதியில் தேசிய நடுவரும் தேசிய பயிற்சியாளருமான கிருஷ்ணராஜ் அவர்கள் மாணவர்களை வாழ்த்தினார். பின்னர் அவர்கள் சென்னை விமான நிலையத்திலிருந்து மகாராஷ்டிரா மாநிலம் பூனே புறப்பட்டு சென்றனர். இருசக்கர வாகனத்தில் போலீசாருக்கு ஆட்டம் காட்டிவிட்டு எஸ்கேப்பான ஹெல்மெட் இளைஞர்கள். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே அனுமந்தை பகுதியில் மரக்காணம் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது புதுச்சேரியில் இருந்து சென்னை நோக்கி இருசக்கர வாகனத்தில் 2 இளைஞர்கள் ஹெல்மெட் அணிந்து கொண்டு வேகமாக வந்தனர். போலீசாரை கண்டவுடன் சிறிது தூரத்தில் வண்டியை நிறுத்திவிட்டு போலீசாருக்கு ஆட்டம் காட்டிவிட்டு அவர்களுக்கு எதிர்புறமாக இருந்த வயல்வெளிக்குள் வாகனத்தை எடுத்துக்கொண்டு அதிவேகமாக பறந்து சென்றனர். மேலும் இருசக்கர வாகனத்தில் வந்தவர்களை பிடிக்க முயற்சித்து ஏமாற்றம் அடைந்தனர். இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் மது, போதை வஸ்து பொருட்கள் எடுத்துச் சென்றதன் காரணமாக போலீசாருக்கு ஆட்டம் காட்டிவிட்டு சென்றார்களா என கேள்வி எழுந்துள்ளது. மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வழிப்பறி கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட வட மாநிலத்தை சேர்ந்த 3 பேர் கைது. 6 லட்சம் மதிப்பிலான நகைகள் பறிமுதல். திருவள்ளுவருக்கு காவி, தமிழக ஆளுநர் சங்கி என நிரூபித்துள்ளார். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி ஆவேசம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.